ஜாக்கிரதே போயிட்டு வாங்க அடடி மாமா என்ன இந்த நேரத்துல உங்களை பார்த்து தனியா ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன் சொல்லுமா லட்சுமி மனசு நான் சொல்றதை கேட்டு தாங்குமானதான் அவ எதை தான் தாய்க்கல சும்மா சொல்லு பட்டணத்துல நம்ம பவுன் நாங்க ஒரு பொண்ணோட பார்த்தது நெசந்தான் நாலு பேருக்கு முன்னாடி உங்களுக்கு தலைகுனி வரக்கூடாதுன்னு தான் நான் அப்ப இல்லேன்னு சொன்னேன்

ஐயோ இதுல எனக்கு ஒரு ஜோடி இருக்கா அருமை கிட்ட முன்னாடியே சொல்ல ஜோடி ரூபாவோட பிரண்டு சாந்தா ஐயோ அவ சாந்தாவோ ரத்த கண்ணி இருக்காந்தாவோ அவ என்ன தத்ரூம அடிக்கிறேன் ரொம்ப ஆடுது இல்ல நானே

எப்பவுமே இல்லனாலும் அப்பப்போ ஒரு தடவை தொட்டு கூட உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன வேஷம் இது எனக்கு இந்த வேஷம் நான் நேரம் கல்யாணம் அன்னைக்கு புறம் இதை விஷயம்ல போட்டுரு நான் வர்றேன் ஐயோ நில்லுங்க உம் நான் வர்றேங்க நில்லுங்க அப்ப சொல்லுங்க சரி கொஞ்சம் பொறுத்துக்குடி சொந்த அவசியம்னா அப்ப அப்ப தொட்டுக்குவாரு எனக்கு எப்பவுமே அவசியம் தான் சரி சரி தொட்டு தொலைக்கட்டும் ஆனா எப்பப்ப தொடப்பாறீங்கன்னு இப்பவே சொல்லிடணும் ஆஹ் சரி சரி சொன்னா சொண்ணா என்னம்மா இவங்கதான் வந்திருக்காங்கன்னு அப்ப கிட்ட போய் சொல்லு சரிம்மா இருந்தாலும் ஒரு நிமிஷம்

மூத்து மேல கோவம் இருக்கிறவனுக்கு கண்டு பயப்படவே கூடாது ஏன்னா அந்த மூக்கு கீழே இருக்கிற தான் குணமும் இருக்கும் ஆமா ஆமா கீழே எவ்வளவு குணம் இருக்கு இவ்வளவு கூட உதட்டுல குணம் லிப்ஸ்டிக் அவ்வளவுதான் நாங்க வேற பொதுவாதான் பேசிட்டு இருந்தோம் உங்க மூக்க பத்தி எல்லாம் நாங்க சத்தியமா ஒண்ணுமே சொல்லல பெரியவங்க நானே

தொழில் தொழில் செய்யறோம் அதுதான் என்னன்னு நான் கேக்குறேன் அத நான் எப்படி சொல்வேன் உங்க பெருமையை பத்தி உங்களுக்கு சொல்றதுக்கே கூச்சமா இருக்கேன் நம்ம பையன் எப்படி சொல்லுவான் நானே சொல்றேன் எங்களுக்கு ஏகப்பட்ட பிசினஸ் அப்படியா

காலை கெட்டு என்னாச்சு இல்ல நமஸ்காரம் பண்ற அழகு பாத்தீங்களா விழுந்துட்டான் தான் இன்னும் விடவே இல்லையா பாத்தீங்களா வெக்கம் இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் அந்த வெக்கம் போலியே அவனுக்கு கள்ளிப்போ அப்பப்போ பொண்ணுக்கு என்ன செய்யறதா உத்தேசம் ஜாஸ்தி பூரா தான் கேட்டியா வேற என்ன வேணும்

நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம் யாரோ பேண்ட் வச்சுக்கிற மாதிரி இருக்கு என் தொழில் மாதிரியே வெட்டு ஒண்ணு துண்டி ரெண்டா பேசிடுறேன் யாரோ ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கா ஊருக்கு தகவல் வந்திருக்கு என்ன விட ஊருக்காரவங்க தான் அதிகமா பதறி போயிருக்காங்க அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கு அது இல்லன்னா அதை நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல ஒன்று இல்லை

வன்னே கடைசியா சொல்றேன். என்ன தம்பி வணக்கம் இல்ல. ஒரு ஊரே காத்துக்கிட்டு இருக்கு. நீ படிப்பு முடிஞ்சு ஊர் திரும்புற வரைக்கும் மறுபடியும் இந்த மாதிரி எதையுமே நான் கேள்விப்பட கூடாது. ஒழுங்கா படிச்சுட்டு ஊர் வந்து சேர். நான் வரேன். என்ன நான் உடனே பாத்தீங்க. வந்ததேற முடிஞ்சு போச்சுப்பா. அங்கே உள்ள அண்ணி அன்னி இருக்கான்

பேச இன்னும்ானங்கட பேசப்படுவாமா தப்பு நடந்து போச்சுன்னு காலை கையை பிடிக்கிறாரு மண்ணிக்கு தெரியாத மடையனுக்கு மரியாதை கிடக்க அந்த ஆளுகிட்ட நான் கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டேன் என்ன மன்னிச்சிருங்க விடு இப்ப தம்பிக்கு அனுப்ப வேண்டிய பணம் குறையுது அதுக்கு நான் என்ன செய்வேன்